Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இது எல்லாம் கேட்டுட்டு தான் வருத்தப்பட்ட கோபி வந்து மனசு உடைஞ்சி போயிட்டு உட்காந்துடுறாங்க. நான் கூட நீங்கள் என் மேலே வச்சிருக்க அன்பு பாசத்தால் வரேன்னு சொன்னீங்கன்னு நினச்சேம்மா, கடைசியில் இப்படி சொல்லிட்டீங்களே, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் வந்து இருக்காங்க. அடுத்ததான் நம்ம ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. நான் இனி இங்கே இருக்க மாட்டேன், வீட்டை விட்டு நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போகிறாங்க. உடனே கோபி, என்னை விட்டு போகிறீங்களாம்மா? நான் வந்து உனக்காக வந்தேன் கோபி, நீ எனக்காக கொடுத்த மரியாதை ரொம்பவே அதிகமாக இருந்தது, அதனால இங்கேருந்து நான் கிளம்பி போகிறேன். ஏம்மா என்னை விட்டு போகிறீங்க? கண்டிப்பாக உன்னை விட்டு போகிறத தவிர எனக்கு வேற வழி தெரியல, அதனால நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி கிளம்பி போகிறாங்க. பாக்கியா பார்த்ததும் ஈஸ்வரியை கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி, அத்தை நீங்கள் என்னை விட்டு போயிட்டீங்களேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் உன்னை விட்டு எங்கேயும் போகல பாக்கியா, மறுபடியும் உன்கிட்டே வந்துட்டேன், இந்த அத்தையை வீட்டுக்குள்ளே சேர்த்துப்பியான்னு கேட்குறாங்க. அத்தை இது உங்களுடைய வீடு, நீங்கள் என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனா கூட நான் வந்து போயிடும் அத்தைன்றாங்க. இதுதாம்மா என் மருமகன், நீ தாம்மா என் மருமகன் சொல்லிட்டு ஈஸ்வரியும் பாக்கியாவும் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.